லாஸ்ட் வீக் திருச்சூர் ப்ரேயருக்கு போகும்போது அங்கே இருக்கிற ஒரு மாமரம் வந்து பழம் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட்டாங்க. எனக்கு மூளை எப்படி யோசிச்சதுன்னா, அந்த பழத்தை கொண்டு போய் நம்ம வந்து மரமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாம்பழம் எடுத்துகிட்டு வந்தேன். போடுறதுக்கு மறந்தே போயிட்டேங்க. சரின்ட்டு இன்னைக்கு கொண்டு போய் ஊனிட்டேன். அது கொஞ்சம் அழுகி டெத் கண்டிஷனில் தான் இருந்தது. சரி விதைக்கு போடுறது தானே அப்படின்னு சொல்லி ஊனிட்டு மார்னிங் செடிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா ஆயிடுச்சு. அந்த மோந்து மோந்து தண்ணி ஊற்றும் போது மைண்ட் அவ்வளோ காமாக இருக்குங்க. எதை பற்றியும் யோசிக்காம ஒரு அமைதியான நிலையில மெடிடேஷன் பண்ண ஃபீல் கிடைக்குது. நீங்கள் யாராவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்கன்னா இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் கமெண்ட்ஸில் கொஞ்சம் பேர் டேண்ட்ரஃப்க்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம், டார்க் ஸ்பாட்ஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னெலாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் என்ன பண்ணேங்கிறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக. மற்றபடி உங்களை இது யூஸ் பண்ணுங்கள் அது யூஸ் பண்ணுங்கன்னு கைட் பண்ணுற அளவுக்கு மண்டையில் சரக்கு கிடையாது. ஏன்னா நான் ஒரு உங்களை மாதிரி ஒரு காமன் மேன். பட் ஆனால் பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்க யூஸ் பண்ணதை எப்படி ஷேர் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுறதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.